Prince cut எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ப்ளவுஸ் பிட்டை எடுத்து இப்படி போட்டுக்கலாம். சேம் இந்த கார்னர் இப்படி இருக்கணும். இப்படி ரெண்டாக மடித்து போட்டுக்கிட்டு ஃபர்ஸ்ட் வந்து பேக்கு தான் கட் பண்ணணும். நம்ம பேக்கோட உயரம் வந்து எவ்வளோ இருக்குன்னா 15 இன்ச் இருக்குது. மடிப்புக்கு வந்து 1 இன்ச் விட்டுடலாம். 15 இன்ச்சு, 15. இங்கே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு ஒரு 1/4 இன்ச்சு பண்ணிட்டு லென்த்தாக வந்து ஒரு கோடு போட்டுக்கலாம். சுற்றளவு வந்து 23.5 இருக்குது. 23.5ல வந்து நம்மளுக்கு பாதி. இங்க பாருங்க, 23.5ல இப்படி பாதி 11.75 வருது. இந்த மடிப்புலேருந்து இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இங்கேருந்து 11.75க்கு ஒரு மார்க் பண்ணி வச்சிங்களா, அப்புறம் கீழேயும் ஒரு 11.75க்கு வந்து ஒரு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிட்டு இங்கே ஒரு பாக்ஸ், இந்த கீழே மடித்து தைக்கிறதுக்கோசரம் இந்த கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இந்த 1 இன்ச்சு இங்கேயும் வந்து ஒரு பாக்ஸ் போட்டுருங்க. இப்போ வந்து நம்ம வந்து பேக்கை வந்து கட் பண்ணுறோம். இங்கே வந்து பார்த்தீங்களா நெக்கு ஓப்பனுக்கு வந்து ஒரு 2.5 இன்ச்சு வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து ஷோல்டர் வந்து பார்த்தீங்கன்னா 3 இன்ச்சு இருந்துச்சு, ஒரு 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஸ்டிச்சஸ்க்கு இந்த பக்கம் ஒரு 1/4 இன்ச்சு, இந்த பக்கம் 1/4 இன்ச்சு போகிறோம். அதனால 3.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். ஆம்கோல் வந்து பார்த்தீங்கன்னா 5.25 மார்க் பண்ணிக்கலாம். 5.25 இருக்குது, 5.25 மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதுக்கு ஒரு பாக்ஸ் இங்கே 1.25 இன்ச்சு. இந்த ஆம்கோல் குடையிறதுக்கு வந்து 1.25 இன்ச்சு. பேக்கோட உயரம் வந்து நம்மளுக்கு 10 இன்ச்சு தேவை. 10 ஒரு ஸ்டிச்சஸ்க்கு ஒரு 1/4 இன்ச்சு, 10.25 10.25 போட்டு ஒரு பாக்ஸ், இப்படி ஒரு பாக்ஸ் போட்டுக்கலாம். பாக்ஸ் போட்டு இங்கே வந்து நல்லா யூ ஷேப்பை இப்படி வரைஞ்சிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்து சைடில் வந்து நம்மளுக்கு ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். எக்ஸ்ட்ரா பீஸ் இருக்கு சைடில். இப்போ கட் பண்ணலாம்.
எப்பயுமே பிரின்ஸ் கட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பேக்கை கட் பண்ணிக்கணும். எந்த ப்ளவுஸ் எடுத்தாலும் பேக் கட் பண்ணுற மெத்தட் எல்லாம் ஒரே மாதிரி தான். ஒரு ஒரு ப்ளவுஸ் பொறுத்து நம்ம வந்து கட்டிங் அளவு மாறும். இப்போ வந்து பேக் வந்து கட் பண்ணியாச்சு. இங்கே கட் பண்ணிக்கலாம். இது நம்மளுக்கு ஃபினிஷிங் எல்லாம், அதனால இங்கே கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ப்ளவுஸ் பீஸ் எடுத்து இப்படி போட்டு இந்த அளவு வச்சு இங்கே நம்ம மார்க் பண்ணிக்கலாம். சேம் பேக் பீஸ் எப்படி இருக்கோ அப்படியே அந்த அளவெல்லாம் மாறாத மாதிரி அப்படியே வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ பேக் பீஸ் எடுத்து முன் கழுத்தோட உயர் வந்து நம்மளுக்கு 6.5 இன்ச்சு, ஸ்டிச்சஸ் சேர்த்து 6.75 மார்க் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இங்கே கொஞ்சம் கிராஸாக இங்கே வந்து வரைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம முன் உயரம் வந்து நம்மளுக்கு வந்து 11.5 இன்ச்சு இருக்குது. 11.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இது சுற்றளவு 20க்கு மேலே வந்ததுனால நம்மளுக்கு இந்த பாக்ஸோட அளவு, இந்த பாக்ஸ் டாட் பிடிக்கிறோம் இல்லைங்களா, அதோட அளவு வந்து நம்மளுக்கு 4 இன்ச் இருக்கணும். இங்கே ஆம்கோல் வந்து இப்போ இந்த ஆம்கோலை வந்து நம்ம இப்படி வரைஞ்சி வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. அப்போதான் வந்து இங்கே நம்ம பிரின்ஸ் கட் எடுக்கிறதுக்கு வந்து இந்த அளவு வந்து கரெக்டாக இருக்கும். இப்படி பாக்ஸ் போட்டுக்கணும். இந்த ஆம்கோலுக்கு பாக்ஸ் போட்டு நம்ம ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா 1.25 இன்ச் வந்து மார்க் பண்ணியிருக்கோம். நம்மளுக்கு 1 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த 1 இன்ச் அளவுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ நம்மளுக்கு வந்து இங்கே டாட் பிடிக்கிறோம் பார்த்தீங்களா? இந்த டாட் இந்த இடத்துலேருந்து நம்ம டாட் பிடிப்போம். இங்கே வந்து எடுத்துக்கோங்க. அதாவது நம்மளுக்கு கணக்கு எடுத்தோமா ஒரு 2.5 இன்ச்சு இந்த பாக்ஸ்லேருந்து ஒரு 2.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. 2.5 இன்ச்சு அளவுக்கு இங்கே மார்க் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு இங்கிருந்து இந்த ஃப்ரண்ட்டோட உயரம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஃப்ரண்ட்டோட உயரத்துக்கு வந்து ஒரு கிராஸாக வந்து ஒரு கோடு போடுங்க. இப்படி வந்து கிராஸாக கோடு போட்டுட்டு இப்போ அப்படியே ஸ்ட்ரைட்டாக கீழே வரைக்கும் இப்படி வந்து இந்த மாதிரி கிராஸாக போட்டோம் பார்த்தீங்களா? இதை வந்து இப்படி லைட்டாக கொஞ்சம் வளைஞ்ச மாதிரி, அதிகமாக இருக்கக்கூடாது, சும்மா ஒரே ஒரு பாயிண்ட் வளைஞ்ச மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு இந்த இடத்துலேருந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணி ஒரு 2.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இங்கே 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிட்டு நம்மளுக்கு இந்த டாட் பிடிப்போம் இல்லைங்களா? அந்த டாட் பிடிக்கிற இந்த சைடு 1 இன்ச்சு, இந்த சைடு 1 இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இப்படி இங்கே வந்து இப்படி கிராஸ் வந்து இப்படி ஸ்ட்ரைட் வரட்டும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணுறது இதுதான் வந்து கட் பண்ண போகிறோம். அதனால் வந்து கொஞ்சம் வளைவு பண்ணிக்கோங்க இந்த இடத்துல. இங்கிருந்து வர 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 இது பண்ணி இப்படி வளைவாக எடுத்துக்கோங்க. வளைவாக எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் இப்போ வந்து கட் பண்ணலாம். இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டு இங்கேயும் கட் பண்ணி இந்த பிசுறு வந்து தனியாக எடுத்துடணும். அப்போதான் வந்து நம்மளுக்கு இந்த டாட் வந்து இங்கே வந்து நம்ம டாட் ஃப்ரண்ட் டாட் பிடிப்போம் இல்லைங்களா? இந்த ஃப்ரண்ட் டாட்டு இங்கே ஒரு டாட் பிடிப்போம், இந்த இடத்துல ஒரு 3 டாட் பிடிப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரின்ஸ் கட்டுக்கு நம்ம எங்கேயுமே வந்து டாட் பிடிக்க போகிறது இல்லை. இதை கட் பண்ணி எடுத்துட்டு இந்த பார்ட் கட் தனியாக எடுத்துட்டு இந்த பார்ட் தனியாக எடுத்துட்டு தைக்கும்போது இது ரெண்டையும் ஜாயின் பண்ணிவிட்டா நம்மளுக்கு ஃப்ரண்ட்ஸ் கட் வந்து நீட்டாக உட்காந்துக்கும். நம்ம ஃப்ரண்ட்ஸ் கட்டில் வந்து ஃப்ரண்ட் ஹுக்ஸும் வச்சுக்கலாம், பேக் ஹுக்ஸும் வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் வந்து ஃப்ரண்ட் ஹுக்கு தான் வந்து நம்ம இப்போ கட் பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் கட் பண்ணும்போது கீழே ஃபுல்லுமே கட் பண்ணிவிடுங்க. இந்த அளவு கட் பண்ணிட்டீங்களா? இப்போ கட் பண்ணிட்டு இப்போ வந்து இங்கிருந்து இந்த பார்ட் பார்த்தீங்களா, இந்த பார்ட்ஸை வந்து கட் பண்ணுங்க. இதோட நிறுத்திட்டு அப்புறம் கீழே வந்து பார்த்தீங்களா இந்த பிட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பிட்டை வந்து நம்ம கட் பண்ணி தனியாக எடுத்துடலாம். பார்த்தீங்களா இந்த ரெண்டு இதுக்கு ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மார்க் பண்ணது வந்து இங்கே வந்து ஒரு ஆர் கட் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப இப்படி வந்து ஜாயின் பண்ணி ஸ்டிச் பண்ணுவோம். அதனால வந்து இந்த கார்னருக்கு வந்து நம்மளுக்கு இந்த ஷார்ப்பாக இருக்கிறதுனால இந்த பாயிண்ட் தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே கட் பண்ணாலும் எனக்கு தெரியும். இப்போ இப்பயே வந்து நீங்கள் இந்த சைடெல்லாம் கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நம்மளுக்கு மாறிடும் தைக்கும் போது. அதனால வந்து இப்படி ஒரு ஏரோ மார்க் போட்டுக்கோங்க ரெண்டு சைடும். இங்கேயும் போட்டுக்கோங்க. இப்போ வந்து நம்ம இந்த சைடு ஃப்ரண்ட் சைடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃப்ரண்ட் ஓப்பனு இங்கே வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேக் அவ்வளோ இந்த மார்க் பண்ணிக்க பார்த்தீங்களா, இங்கிருந்து நம்மளுக்கு வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். இந்த அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா எதுக்குன்னா இங்கே வந்து நம்ம ரெண்டு ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா, இந்த ரெண்டு ஜாயின் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இங்கே வந்து கம்மியாயிரும் சைடில் கச்சா விட்றது. அதனால இங்கே வந்து இந்த சைட்ல இருந்து ஒரு அரை இன்ச்சு, இங்கே இந்த சைடில் வந்து பார்த்தீங்களா ஒரு இன்ச்சு அளவு போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஃப்ரண்ட்ஸ் கட்டோட இது கட் பண்ணியாச்சு. இப்போ இதுதான் வந்து prince cut. இந்த கேப் இல்லாமல் வந்து நம்ம இப்படி வச்சு தைச்சிருவோம். அதனால தான் இந்த மார்க் ஏரோ மார்க்கெல்லாம் உங்களுக்கு மாறாமல் இருக்கிறது மார்க் பண்ணிட்டு இருக்கிறது. prince cutting எப்படி போடுறதுன்னு பார்த்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.